நகர்ப்புறங்களிலே இந்த பழக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டது. நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே இரண்டர கலந்த ஒரு விஷயமானது. பஞ்சாங்கம் பொய்ன்னு சொன்னா கிரகணத்தை பாரு, சாஸ்திரம் பொய்ன்னு சொன்னா சாணத்தை பாரு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கும். 2 நாள் அல்ல, 2 வருடம் கழித்து பார்த்தாலும் அந்த சாணம் என்பது அப்படியே தான் இருக்கும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, வீட்டு வாசலில் சாண பிள்ளையார் வைப்பது எதற்காக அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம இதை கிராமப்புறங்களில் மட்டும்தான் இன்றைய தேதியிலே பார்க்க முடிகிறது. நகர்ப்புறங்களிலே இந்த பழக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டது. ஆக்சுவலி சாணத்திலே பிள்ளையாரா, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த காலத்திலே இந்த சிட்டியில் இருக்கிற குழந்தைகள்லாம் இது ஒரு ஆச்சரியமா பார்க்குறா. சாணியில போய் எப்படி சார் பிள்ளையாரு? பிள்ளையாரா நம்ம மஞ்சள்ல பிடிப்போம், மஞ்சள் பிள்ளையார் தானே பிடிக்கிறா வீட்டில் பூஜைன்னா. சாணத்திலே கூட பிள்ளையார் உண்டான்னு சொன்னா கண்டிப்பாக சாணத்திலே பிள்ளையார் என்பதை பிடித்து பூஜை செய்கின்ற பழக்கமானது நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே இரண்டர கலந்த ஒரு விஷயமானது. இதை நம்ம அழகாவே புரிஞ்சுக்கலாம். நமக்கு ஒரு பெரிய ஒரு பழமொழியே இருக்கு. பஞ்சாங்கம் பொய்ன்னு சொன்னா கிரகணத்தை பாரு, சாஸ்திரம் பொய்ன்னு சொன்னா சாணத்தை பாரு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கும். இது என்ன சாஸ்திரம் பொய்ன்னு சொன்னா சாணத்தை பார் அப்படின்னு சொன்னா, சாணத்திலே பிள்ளையார் பிடித்து வைக்கும் பொழுது அது அப்படியே இருக்கும். இது என்ன சார் புதுசா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, ஜென்ரலா ஒரு மாடு சாணம் போட்டுறதுன்னு சொன்னா அந்த சாணத்தை நாம் எடுக்காமலேயோ அல்லது எடுத்து ஒரு ஓரத்துல போட்டு வச்சிருந்தா கூட என்ன தெரியுமா ஆகும், ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்கும் பொழுது அதிலே வெறும் புழு பூச்சிகளாக நெளிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே சாணத்தை உருட்டி ஒரு பிள்ளையார் மாதிரி அப்படி பிடிச்சிட்டு அது மேல ஒரு சந்தன குங்குமத்தை வச்சு 2 அருகம்புல்ல எடுத்து ஓம் கம் கணபதையே நமஹா அப்படின்னு பிள்ளையாரை தியானிச்சு, பிள்ளையாரே நான் இதிலே உன்னை பார்க்கிறேன்னு சொல்லி அந்த அருகம்புல்ல எடுத்து அந்த சாண பிள்ளையார் மேல போட்டு வச்சுட்டோம்னா, நீங்க 2 நாள் அல்ல 2 வருடம் கழித்து பார்த்தாலும் அந்த சாணம் என்பது அப்படியே தான் இருக்கும். அதிலே ஒரு புழு பூச்சி என்பது சுத்தமாக வந்தே இருக்காது. ஆக தெய்வீக சக்தி என்பது சாணத்திலே இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதுன்னு சொல்றோம். சாணம் அப்படின்னு சொன்னாலே பசுமாட்டு சாணம்ங்கிறது ரொம்ப சுத்தியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றோம். ஆன்டி பாக்டீரியல் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றோம் இல்லையா? வீட்டு வாசல் அதனால தான் சாணம் தெளிக்கிறோம். சாணம் தெளிப்பதன் மூலமாக வீட்டுக்குள்ள எந்த கிருமியும் வராது. சாணத்தை கொண்டு அந்த வீட்டிலே மொழுகணும், தரையை மொழுகி வச்சோம்னா அந்த வீட்டிலே ஆரோக்கியம் என்பது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருப்போம், கிராமங்கள்லையும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த சாணத்திலேயே ஒரு பிள்ளையாரை பிடித்து வைக்கும் பொழுது அந்த சாணம் என்றென்றைக்கும் கெடாமலே இருக்கிறது அல்லவா?
இது இந்த கலியுகத்திலும் நாம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய, இந்த விஞ்ஞான யுகத்திலும் நாம் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக உண்மை. ஏன்னு சொன்னா இதுல சாணத்துல நம்ம பிள்ளையாரை பார்த்துடுறோம், அந்த இடத்துல பிள்ளையாருங்கிறவர் வந்து சேர்ந்துடுறாருன்னு சொல்றோம். வீட்டு வாசல்ல வைக்கிறாங்களே சார், இதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டு வாயலிலே அந்த கோலத்தை போட்டு அந்த கோலத்தின் நடுவிலே அந்த சாண பிள்ளையாரை வச்சு அது மேல ஒரு பூசணி பூ அப்படிங்கிறத வைப்பா இந்த மார்கழி மாசத்துல. மற்ற நாட்கள்ல என்ன பூ கிடைக்கிறதோ அதை கூட வச்சுட்டு இருப்பா. இது எதுக்காகன்னு சொன்னா அந்த இடத்திலே சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜனை சுத்தப்படுத்துவதற்காகத்தான். இந்த சாணத்திற்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே அந்த ஆக்சிஜன் அப்படின்னு நம்ம பிராணவாயுன்னு சொல்றோம் இல்லையா, அதை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையானது இந்த சாணத்திற்கு உண்டு. இதை ஏன் அப்படியே வெறுமனே உருட்டி போட்டா என்ன அப்படிங்கிறத விட, அதை pillaiyar மாதிரி அந்த கூம்பா பிடிச்சி வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்திலே அந்த கூம்பான ஒரு முனையின் மூலமாக அந்த கூறுகள்லாம் பாஸ் ஆகி, அந்த மூலக்கூறுகள்னு சொல்றோம், அதன் மூலமாக அது பாஸ் ஆகி என்ன பண்ணுதுன்னா அந்த இடத்தை சுற்றி ஃப்ரீயா வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றார். ஒரு சாணம் அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு மாதிரியான ஒரு வாசனை என்பது வரும் தெரியுமா? ஒரு பசுமாட்டு கொட்டாய்க்குள்ள போகும்பொழுதே நம்ம அந்த வாசனையை நன்றாகவே உணர்வோம். அது என்னதான் ஒரு பசுமாட்டினுடைய கழிவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம இந்த சுத்தமான ஒரு அதை சுவாசம் பண்ற அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த கிராமத்துல இருக்கவாள்லாம் அது ரொம்ப நன்னா அனுபவிச்சே உணர்ந்திருப்பா. அந்த சாணத்தை, அந்த சாணத்தினுடைய வாசத்தினை நாம் சுவாசிக்கும் பொழுது அந்த சுவாசிப்பவர்கள் அந்த பியூர் ஆக்சிஜன் அப்படிங்கிறத நல்லாவே உணர்ந்து பார்க்க முடியும். ஆக தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிராணவாயு ஆக்சிஜன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த வளிமண்டலம்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்தை சுத்தப்படுத்துவதுதான் இந்த சாணத்தினுடைய பணி. அதற்காகத்தான் அந்த நாளிலிருந்து இன்றைக்கு கூட கிராமத்துலலாம் வீட்டு வாசல்ல சாண pillaiyar பிடிக்கிறாங்கன்னு சொன்னா அது நம்முடைய ஆரோக்கியத்தின் காரணமாகத்தான். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அறிவியல் உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். ஆனால் இந்த சாணமானது பசுமாட்டினுடைய சாணமாக இருக்க வேண்டும். அந்த பசுமாடு கூட எப்படி இந்த புல்லெல்லாம் சாப்பிட்ருக்கணும், புல்லு வைக்கல் தான் சாப்பிட்ருக்கணுமே தவிர நம்ம அதை விட்டுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சினிமா போஸ்டரை சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது, இதை சாப்பிட்றதுலாம் வந்துச்சுன்னா அந்த பசுமாட்டினுடைய சாணத்துல இந்த எஃபெக்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதே போல்தான் கண்டதையும் திங்கிறதுனால தான் எரும மாட்டு சாணிக்கும் இதனுடைய எஃபெக்ட்டுங்கிறது இருக்காது. பசுமாட்டு சாணிக்கு மட்டும்தான், பசுஞ்சாணத்திற்கு மட்டும்தான் இந்த எஃபெக்ட் அப்படிங்கிறது உண்டு. அந்த சாண பிள்ளையாரை வைத்து வழிபடுவதன் மூலமாக அந்த வீட்டிலே ஆரோக்கியமானது, குறிப்பா சொல்லணும்னா இந்த சுவாச கோளாறுகள் ஏதுமின்றி அவர்களுடைய நுரையீரலானது நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நுரையீரலை நல்லபடியாக இயக்கக்கூடிய சக்தி என்பது இந்த பசுஞ்சாணத்திற்கு உண்டு. இதனால்தான் இந்த சாணி பிள்ளையார் வழிபாடு என்பதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது நம்முடைய இல்லத்திலே என்றென்றைக்கும் ஆரோக்கியம் என்பது நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.